Okay, maximum gym.
இதுல ஒரு மூணு பேர் எனக்கு ரொம்ப மெயினானவங்க. ஒண்ணு இவங்க மட்டும் தம்பிங்க இருக்காங்க, எல்லாமே தம்பிங்க தான் எனக்கு. இவங்க மூணு பேர் வந்து எனக்கு student student with body builders. அது இல்லாம வந்து நான் இந்த பாடி பில்டிங்னா நான் முப்பத்தஞ்சு வருஷமா பண்றேன். இவங்களும் அதே நாள் சப்போர்ட் பண்ணாங்க.
மாற்றுத்திறனாளிகளுக்கு ஏதாவது பண்ணுவீங்களா சார்? பாடி பில்டர்ஸ் மாற்றுத்திறனாளி வந்தா
கண்டிப்பா கண்டிப்பா நிறைய மாத்திரை நான் ரெடி பண்ணிருக்கோம்.
சரி சரி
வேர்ல்டு லெவலில் கொண்டு போயிருக்கேன் நான் மாற்றுத்திறனாளி பாடி பில்டர் கூட. அப்படி இல்ல, ஒரு சினி ஃபீல்ட்ல இருந்துட்டு நிறைய பேர் நடிக்கிறாங்க. ஆனா சினி ஃபீல்ட்ல இருந்து இப்படி ஒரு ரெண்டு பேரும் நான் பார்த்தது இல்ல பாடியை மெயின்டைன் பண்றது. இவங்கெல்லாம் வந்து நம்ம எல்லாமே நல்லா இந்த சினி ஃபீல்ட் நடிக்கிறது ஒரு பிசிக்கலுக்கு காரணமே இவங்களை பார்த்து நிறைய பேர் ஹெல்த்தா இருக்கணும். ஏன்னா இவங்களுக்கு டைமே கிடையாது. காலையில சாயந்தரம் இவங்களோட ஆக்டிவிட்டியும் தெரியும். அப்படி இருக்க சொல்ல இப்படி ஒரு பிசிக் வைக்கிறது சாதாரண விஷயம். நம்ம பண்ணிடலாம், நான் பண்ணல. மிஸ்டர் ஒரு ஃபைவ் டைம் மிஸ்டர் நிறைய time national champion, Asian champion. ஆனா இவங்களும் பண்றது வந்து உண்மையிலே எனக்கே பிரமிப்பா இருக்கும். ஃபர்ஸ்ட் எப்படி பண்ணு பிரதர் கேட்டாங்க. நான் ஷூட்டிங் முடிச்சிட்டோன்னே காலைல பார்த்து அப்படி ஒரு வருவாங்க, அப்படியே ஷூட்டிங் முடிச்சுட்டு இந்த ஜிம்முக்கு வருவாங்க. எழுந்து நான் வெளியே டூ வெளியே போயிட்டு வருவாங்க, ஃபாரின் போயிட்டு டூர் போயிட்டு வருவாங்க, ஜிம்முக்கு வருவாங்க. அந்த பிசிக்கு மெயின்டைன் சாதாரண விஷயம் இல்ல.
முடிவே
நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். அதுக்கு ரோல் மாடல்.
மாற்றுத்திறனாளி கன்ஸ்ட்ரக்ஷன் கொடுங்க சார்.
கண்டிப்பா கண்டிப்பா
மாற்றுத்திறனாளி கன்செப்ட்லாம் ஓகே, கரெக்டா ஃபீஸ் கட்டுங்க. ஜிம்முக்கு டவுல் கொடுங்க, ஜிம்முக்கு தண்ணி கொண்டு வாங்க.
டீக்ரேட் பண்ணக்கூடாது சார்.
அதுதான்.
இல்ல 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 நீங்க இப்ப ஃபீஸ் கட்டக்கூடிய தகுதி உள்ளவங்க வருவாங்க.
ஆமா, அது இவங்க இவங்க பிசினஸ் ஓட்டணும்ல, அதனால
இல்ல நாங்க வந்து கைட் பண்ணுவோம். நோயற்ற வாழ்க்கை வாழ தெரியாங்க கண்டிப்பா கைட் பண்ணுவோம். அவங்க எந்த அளவுக்கு அவங்களை கைட் பண்ண முடியும்னா டாக்டர்கிட்ட போற அளவுக்கு வெயிட் பண்ண முடியும்.
அதுதான் ஃபீஸ் கட்டாம யாரும் இருக்க மாட்டாங்க சார்.
அதுதான் சொல்றேன், அதுதான்
ஏன்னா இவ்வளவு பெரிய கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிருக்காருன்னும் போது அவருக்கான ஒரு இது
அதுதான் சொல்றேன்.
ஐயா
வணக்கம், என் பேர் பப்லு பிருத்திவிராஜ். மேக்ஸிமம் மசில்ஸ் நியூ பெருங்கத்தூர்ல வேர்ல்ட் வேர்ல்ட் சாம்பியன், சென்னைக்கு தமிழ்நாட்டுக்கு தமிழனுக்கு பெருமை சேர்த்த ராஜேந்திர மணி அவர்கள், ரியாஸ் சாருக்கும் எனக்கும் குரு.
ஆமா, பெருமை.
எங்களுக்கு வந்து பாடி பில்டிங்கில் ஒர்க் அவுட்டில் ஒரு இன்ஸ்பிரேஷன் அண்ட் ஒரு கைடாகவும் இப்போ இல்லை, ஒரு ஆல்மோஸ்ட் ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் தேர்ட்டி இயர்ஸாக இருக்கார். ஸோ அவர் வந்து ஜிம் ஓப்பன் பண்ணுறது வந்து எங்களுக்கு பெருமை. ஸோ நான் வந்து ஹைதராபாத்லேருந்து இதுக்காக ஓடி வந்தேன். ரியாஸ் சார் வந்து அவருடைய ஷூட்டிங் ஃபைட்டில் வந்து காலை உடச்சிக்கிட்டு டாக்டர் நடக்கவே கூடாது அப்படின்னு அப்படின்னு சொல்லி இல்லை இல்லை
எப்படி இருந்தாலும் வந்துடணும் அப்படின்னு அப்படின்னு அன்புதான்
ஸோ ஸோ அதனால் ராஜேந்திர சார் மணி வந்து நிறைய சொல்லுவார், நீங்கள் ரெண்டு பேரும் வந்து எங்களுக்கு இன்ஸ்பிரேஷன் அப்படின்னு அவர் சொல்லுவார்.
ஆக்ஷன் சூப்பர் ஸ்டார் ரெண்டு பேருமே.
ஏன்னா சினிமாவில் இருந்துக்கிட்டு ஃபிசிக் வந்து பல வருஷம் மெயின்டைன் பண்ணுறது வந்து கொஞ்சம் கஷ்டமான வேலை. பட் அது நாங்கள் ரசித்து ருசித்து எங்களுக்கு இது பிடிக்கும். இதுதான் எங்களுடைய வாழ்க்கை, இதுதான் எங்களுடைய லைஃப் ஸ்டைல். ஸோ அதனால் பாடி பில்டிங்க்கும் ஃபிட்னஸ்க்கு நாங்கள் வந்து we want to be an example, we want to be an inspiration அப்படிங்கிறது தற்செயலாக நடந்தது. பட் அது it sounds good and so we want to live up to that image. And சென்னையில் இப்போ வந்து நிறைய ஜிம் வந்துருச்சு. எல்லாருக்கும் ஒர்க் அவுட் அப்படிங்கிறது ஒரு அவேர்னஸ் வந்துச்சு. எல்லாருக்குமே ஒர்க் அவுட் பற்றி தெரியுது. முந்தி வந்து சில பேர் தான் பண்ணுவாங்க, பட் நிறைய பேருக்கு உடம்பு நல்லா வச்சுக்கணுங்கிற அந்த ஆர்வம் இப்போ வந்துருச்சு, which is very nice.
Yes,
So அதனால் இங்கே வந்து இந்த இடத்துல ஒரு இவ்வளோ அழகான ஒரு பெரிய ஒரு அழகிய ஜிம் ப்ளஸ் எல்லா எக்யூப்மெண்ட்ஸை வச்சு. அண்ட் இன்னொரு விஷயம் நான் என்ன சொல்றேன்னா, இதை பற்றி தெரிஞ்சவங்க தான் ஜிம் திறக்கணும். அப்போ தான் வந்து நல்ல நல்ல எக்யூப்மெண்ட்ஸ். சும்மா இது பிஸ்னஸாக பண்ணால் அது வந்து ஒரு பிஸ்னஸ் சென்டராக தான் இருக்கும். ஸோ மாஸ்டர் வந்து மக்களுக்காக என்ன தேவையோ அதுக்கு கரெக்டாக அந்த எக்யூப்மெண்ட்ஸ்லாம் வச்சு ரொம்ப அருமையான ஒரு ஜிம். எங்களுக்கு கொஞ்சம் தூரமாக இருக்குது, இல்லைன்னா நாங்கள் டெய்லி வந்து பண்ணோம். பட் அடுத்தது நாங்கள் வந்து எப்போ வரோங்கிறது மாஸ்டர் சொல்லிட்டோம். வந்து நாங்கள் ரெகுலராக இங்கே ஒர்க் அவுட் பண்ணோம் உங்கள் கைடன்ஸில். ஸோ வாழ்த்துக்கள் master, keep up the great work, God bless.
thank you thank you thank you thank you thank you.
Sir, இந்த உடல் பருமனுக்காக வந்து சில பேர் இந்த சிகிச்சைக்கெல்லாம் போறாங்க. ஆனா ஜிம்மு உடற்பயிற்சி தான் உடல் உண்மையான அந்த உட உடல் பருமனை குறைக்கும். அதை பத்தி எப்படி நினைக்கிறீங்க சார்?
சரி, லைஃப்பில் வந்து ஷார்ட் கட் இருக்கு இல்லையா, அது வந்து பள்ளத்தில் தான் கொண்டு போய் விடும். ஸோ கஷ்டப்பட்டு தான் முன்னேறணும். ஐம்பது வருஷம் ஆச்சு எனக்கு சினிமாவில் வந்து. இன்னைக்கு வந்து என்னை வந்து தமிழ்நாட்டில் வந்து யாரும் என்னை கொடி கட்டு என்னை பாராட்டல, என்னை வந்து என்னை சரியாக வரவேற்கல அப்படின்னுலாம் அந்த ஒரு வருத்தம் இருந்தது. பட் இப்போ வந்து எல்லாம் மாறி ஐம்பது வருஷம் ஆனாலும் வருது இல்லையா. ஸோ அதனால் வாழ்க்கையில் ஜெயிக்கணும்னா கொஞ்சம் லேட் டைம் ஆகும். So shortcut, no shortcuts. கஷ்டப்பட்டு பெருமையாக பொறுமையாக அந்த அந்த கோல் ரீச் பண்ணுற வரைக்கும் கஷ்டப்பட்டுட்டே இருக்கணும். ஷார்ட்கட் பண்ணால் ஷார்ட்கட்டில் போயிடும்.
உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள if Tamil bell ஐக்கனை கிளிக் செய்யுங்கள்.